ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு வரும் காலுங்களோட மல்லுக்கட்டு. போடு போடு. பாஞ்சிக்கிட்டு சீறிக்கிட்டு வரும் காலுங்களோட மல்லுக்கட்டு, காலுங்களோட மல்லுக்கட்டு. தமிழனோட வீர விளையாட்டு, வியந்து போனாங்க வீரத்தை பார்த்து. இது தமிழனோட வீர விளையாட்டு, வியந்து போனாங்க வீரத்தை பார்த்து. ஜல்லிக்கட்டு ஜல்லி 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 ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு வரும் காலுங்களோட மல்லுக்கட்டு, வரும் காலுங்களோட மல்லுக்கட்டு. போடு போடு போடு. போடு. பாலு போட்டா பேப்பரில் போட்டா அது போல் இந்த விளையாட்டா. சிக்ஸரு அடிச்சா பாருங்க பரிசா, அது போல் இந்த விளையாட்டா. உடம்ப பார்த்தா வீர தழும்பு திரையாட்டம் பதிஞ்சிருக்கும். தமிழ மனசுல ஆழமா உள்ள ஜல்லிக்கட்டு விதைஞ்சிருக்கும். அடக்கி மடக்கி புடிடா இருக்கி, அடக்கி மடக்கி புடிடா இருக்கி. ஜல்லி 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 ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு வரும் காலுங்களோட மல்லு கட்டு, வரும் காலுங்களோட மல்லு கட்டு. படு படு படு. அலங்காநல்லூர் பாலமேடு அவனியாபுரத்தில விளையாடும். களத்தில இறங்கி காளைய மடக்க இளைஞர்கள் கூட்டம் போராடும். மாம மச்சான் பங்காளி கூட்டம் எல்லாம் இங்க ஒன்னாகும். கவலைய மறந்து களத்தில இறங்கி தமிழ வீரத்தை நிலைநாட்டும், தமிழ வீரத்தை நிலைநாட்டும். ஜல்லி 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 ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு வரும் காலுங்களோட மல்லு கட்டு, வரும் காலுங்களோட மல்லு கட்டு, வரும் காலுங்களோட மல்லு கட்டு. போடே போடே. நன்றி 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 நன்றி. ஜல்லிக்கட்டு பாடலை நானே எழுதி பாடியிருக்கேன். நேயர்கள் அனைவரும் இந்த பாடலை கேட்டு ரசித்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி. உங்கள் ECR இன்ப கலில்.
நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி. கோடான கோடி நன்றி. இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு கோடான கோடி நன்றி. இவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
மேலுக்கு வளரணும்.
மியூசிக் போட்டவங்களுக்கு எதுவும் சொல்லல.
பின்புறமா உட்காந்துக்கிட்டு நம்ம 2K kids பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப அற்புதமா மியூசிக் போட்டாங்க. அவங்களுக்கும் உங்களுடைய நன்றியை, உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க. மறக்காம இந்த சேனலை Idea123 சேனலையும் மக்கள் உலக சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பொங்கல்! பொங்கலோ பொங்கல்! பாய் பாய்.